வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பெரும் வீழ்ச்சியில தங்கத்தோட விலை மட்டும் இல்லாம வெள்ளியோட விலையும் காணப்படவில்லை. மேற்கொண்டு இந்த பெரும் வீழ்ச்சி வந்து வரலாறு காணாத வீழ்ச்சியா மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இது பத்திலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு பைசா, எட்டு கிராம் ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாய் இருபது பைசா, பத்து கிராம் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதா, ஒரு கிராமுக்கு மூன்று ரூபாய் பத்து பைசா, ஒரு கிலோவுக்கு மூன்றாயிரத்தி நூறு ரூபாய் சரிஞ்சிருக்க விலை. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஆறாம், சவரன் ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்து நானூத்தி நாற்பத்தி எட்டாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து அறுபது ரூபாயா காணப்படல. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு எழுநூத்தி நாலும் சவரனுக்கு ஆயிரத்தி நானூத்தி எட்டு ரூபாய் வீழ்ச்சியில காணப்படவில்லை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கம் ஒரு கிராம் பதினோராயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பதாம், சவரன் தொண்ணூத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து பதினேழாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறா காணப்படல. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு அறுநூத்தி நாற்பத்தி நாலும் சவரனுக்கு ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியில காணப்படுறது. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் இந்த வாரத்துல மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிகச்சிறப்பாக அமைந்திருக்கு.